சென்னை தியாகராய நகர் சாரங்கபாணி தெருவில் 32 வயதாகும் டாக்டரான பங்கஜ்குமார் வசித்து வருகிறார். பங்கஜ்குமார் தனியார் மருத்துவமனையில் மருத்துவராக வேலை பார்த்து வருகிறார். அண்மையில் கல்யாண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பங்கஜ்குமாரின் மனைவி திட்டமிட்டும் இருக்கிறார். திருமணத்திற்கு போகும்போது தான் சேர்த்து வைத்திருந்த அனைத்து நகைகளையும் அணிவதற்காக பீரோவை திறந்து தேடியும் பார்த்துள்ளார். அப்போது டாக்டரின் மனைவிக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. பீரோவில் வைத்திருந்த 90 பவுன் நகைகள் மாயமாகி இருந்தது. பீரோவிற்குள் வைத்திருந்த நகைகள் எப்படி மாயமானது என்று தெரியாமல் தவித்துள்ளார் டாக்டரின் மனைவி. நகைகளை எல்லாம் யாரோ கொள்ளையடித்துள்ளார்கள் என்பதையும் கண்டுபிடித்த டாக்டரான பங்கஜ்குமார் உடனடியாக சென்னை பாண்டிபஜார் காவல் நிலையத்துக்கு சென்று புகாரும் கொடுத்தார். பாண்டிபஜார் காவல் நிலைய இன்ஸ்பெக்டரான செல்லப்பா வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினார். வீட்டின் பீரோவிற்கு சாவி போட்டு திறந்தே கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதால் நெருக்கமானவர்களை திருடியிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் வீட்டில் உள்ளவர்கள் மற்றும் வீட்டில் வேலை செய்பவர்களிடம் விசாரணையை போலீசார் தொடங்கினார்கள். போலீஸ் விசாரணையில் டாக்டரான பங்கஜ்குமார் வீட்டில் வேலை பார்த்து வந்த 22 வயதாகும் விஜயலட்சுமி என்ற பெண் முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் அவர் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. இதையடுத்து பாண்டிபஜார் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்திய பின்னர் நகைகளை கொள்ளையடித்ததை விஜயலட்சுமி ஒப்புக்கொண்டார். அதன் பேரில் வேலைக்கார பெண்ணான விஜயலட்சுமி நேற்று கைதும் செய்யப்பட்டார். திருடிய நகைகளை நகைக்கடை ஒன்றில் விஜயலட்சுமி விற்பனையும் செய்திருக்கிறார். அதன் மூலம் அந்த பணத்தில் விஜயலட்சுமி ஆடம்பரமாகவும் வாழ்ந்து வந்திருக்கிறார். குறிப்பிட்ட நகைக்கடையில் இருந்து நகைகளை மீட்கும் பணியிலும் போலீசார் தற்போது இறங்கியுள்ளனர். இந்த வழக்கில் விஜயலட்சுமிக்கு உதவியாக இருந்த அவருடைய உறவினரான 29 வயதாகும் வருண்குமார் என்பவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். இதனிடையே திருட்டு நகைகளை வாங்கிய நகைக்கடை அதிபர் மீதும் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் அறிவித்துள்ளனர். இதனிடையே பீரோ அவ்வப்போது திறந்து கிடந்த நிலையில் அதில் உள்ள நகைகளை பார்த்ததும் விஜயலட்சுமிக்கு ஆசை ஏற்பட்டுள்ளதாம். கொஞ்சம் கொஞ்சமாக நகைகளை திருடியதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது பற்றி தொடர்ந்து போலீசார் துருவி துருவி விசாரணை நடத்தியும் வருகிறார்கள்.